ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து எனது இந்தியா SRamakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகம் வந்து நிறைய வாட்டி இந்த புத்தகத்தை பற்றி என்ன சொல்கிறோம் அப்படின்னா வந்து நிறைய வரலாறுகள் நிறைந்த புத்தகமாக தான் இந்த புத்தகம் இருக்குது. ஸோ இந்த புத்தகம் வந்து IAS பயிற்சி பள்ளியில் வந்து பாட புத்தகமாக வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த புத்தகத்தோட சிறப்பு வந்து இருக்குது. ஸோ இந்த புத்தகத்தில் வந்து ஒரு ஒரு சாப்டராக வந்து நம்ம ஒரு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முந்தின சாப்டரில் வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை அந்த 1947 நமக்கு சுதந்திரம் கிடைக்கிற அதை ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஜூன் 1 தான் வந்து அந்த ஒரு பிளான் பண்ணாங்க. அதுக்கு ஒரு 4 பேர் இருந்தாங்க. காங்கிரஸ் பிரதிநிதிகள் 2 பேர், Muslim League பிரதிநிதிகள் 2 பேர், Mountbatten பிரபு. ஸோ அவரோட தலைமையில் தான் இது வந்து நடந்துச்சு. அதை வந்து பிரிக்கிறதுக்காக வந்து ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தாங்க. ரெட் கிளிப் அப்படின்றவர் வந்து பிரிட்டன்லேருந்து வந்திருந்தார். ஸோ அந்த வரலாறுலாம் பார்த்தோம். ஸோ அது வந்து பிரித்து முடிச்சிட்டாங்க. அந்த எல்லையெல்லாம் வந்து வகுத்துட்டாங்க. இதுதான் இந்தியா, இதுதான் பாகிஸ்தான், இந்த நாடெல்லாம் வந்து இந்த ஒரு பகுதியெலாம் வந்து இந்தியாவில் இருக்கும், இந்த ஒரு பகுதியெலாம் வந்து பாகிஸ்தானுக்கு போகும்னு சொல்லி எல்லாமே பிரிச்சுட்டு அந்த சுதந்திரம் வாங்கின காலகட்டத்தில் தான் வந்து இதை சொல்கிறாங்க. அதாவது ஜூனில் ஆரம்பித்து அந்த ஆகஸ்ட் காலகட்டத்தில் தான் வந்து இதை சொல்கிறாங்க. அந்த டயத்தில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கு. அந்த சாதாரண மக்கள் வந்து நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இங்கேருந்து அங்கே போகிறதா இல்லை அங்கேருந்து இங்கே வரதான்னு சொல்லி நிறைய பேர் வந்து சுதந்திரத்தை வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. நம்ம இந்த நாட்டுக்காரங்களா இல்லை அந்த நாட்டுக்காரங்களான்னு சொல்லிட்டு அவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட அந்த ஒரு பிரச்சனையில் வந்து நிறைய பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்களாம். 30 இந்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து 33,000 பெண்கள் வந்து கடத்தப்பட்டு கற்பழிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அது மாதிரி வந்து பாகிஸ்தான் அரசு என்ன சொன்னாங்கன்னா 51,000 பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டாங்க அப்படின்னாங்களாம். அந்த அளவுக்கு வந்து நிறையா அந்த இங்கேருந்து மூவ் ஆகுறாங்க, அங்கேருந்து மூவ் ஆகிறாங்க அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து நிறையா பெண்களை வந்து கற்பழிச்சிருக்காங்க. நிறையா பொருட்களை வந்து சூறையாடி இருக்காங்க. நிறைய பேர் வந்து கொன்று குமிச்சிருக்காங்க. அதுமாதிரி நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. நம்ம இந்த பக்கத்து இருக்கதா அந்த பக்கத்து இருக்கதான்னு சொல்லிட்டு பணக்காரங்களுக்குலாம் இது வந்து பெரிய பிரச்சனையாக இல்லை. பட் சாதாரண மக்கள் தான் நிறைய பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களோட முதலீடை வந்து ஈஸியாக வந்து மாற்றிக்கிட்டாங்க. அங்கேருந்து இங்கேயும் இங்கேருந்து அங்கேயும் இந்தியாவும் பாகிஸ்தானும் மாற்றிக்கிட்டாங்க. சாதாரண மக்கள் வந்து வேறு வழியே இல்லாமல் இப்போ இந்த பக்கத்து ஒரு முஸ்லீம் சில பேர் வந்து அந்த பாகிஸ்தான் பக்கத்து போகிறாங்கன்னா இங்கே பக்கத்து அவங்களோட நிலம் எல்லாத்தையுமே விட்டுட்டு போனாங்க. வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து பொழைக்க போயிட்டாங்க. நாட்டை வந்து பிரிச்சுட்டனாலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனைகள் நடந்திருக்கு. நிறைய கலவரங்களுமே நடந்திருக்கு. அதுமாதிரி 50,000 போலீஸ் வந்து குமிக்கப்பட்டிருக்காங்க. பட் அவங்களால வந்து சின்ன சின்ன கிராமங்களில் நடக்கிற பிரச்சனைலாம் வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலையாம். அதில் வந்து 2 லட்சம் பேர் கிட்ட வந்து இங்கேருந்து இடம் மாறி இருக்காங்க அப்படின்றாங்க. ஸோ அந்த வரலாறு தான் வந்து இந்த ஒரு பகுதியில் பார்க்க போகிறோம், என்னென்ன அந்த பிரச்சனைகள் நடந்துச்சுன்னு. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஒரு சின்ன வரலாறு அதை சொல்லிவிட்டு நான் வந்து இந்த பகுதியை சொல்லிடுறேன். ஸோ இந்தியா 1947 ஜூன் மாதம் வந்து பிரிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா பிரிக்க போகணும்னு சொல்லிட்டாங்க. அந்த ஜின்னா தலைமை அவரோட தலைமையில் வந்து சொல்லிட்டாரு, இது வந்து நீங்கள் இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கமிட்டி போடுறாங்க. கிட்டத்தட்ட வந்து பஞ்சாப் கமிஷனும் வங்காள கமிஷனும் வந்து 2, வங்காளத்துலேயே ஒரு கமிஷனு, பஞ்சாபில் ஒரு கமிஷன் சொல்லி 2 கமிஷன் போடுறாங்க. இதை வச்சு நம்ம பிரிச்சிடலாம்னு சொல்லி ரெட் கிளிப் அப்படின்றவர் வந்து பிரிட்டன்லேருந்து வர வைக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம இந்தியாவோட பிரதிநிதியாக வந்து Mountbatten பிரபு இருக்கார். அவர் தான் வந்து ஸோ இங்கே உள்ளவங்களை யாரை வச்சு பிரித்தாலுமே வந்து கண்டிப்பாக பிரச்சனை வரும், அதனால் ஒருத்தர் பொதுவாக கூப்பிட்டு பிரிக்கலாம்னு சொல்லிட்டு பிரிட்டன்லேருந்து அவர் கூப்பிடுறாரு. அவர் வந்து பிரிட்டிஷ் விசுவாசி. அது ஒன்று தான் அவருக்கு இருக்க ஒரு அவருக்குன்னு சொல்லி ஒரே ஒரு இது இருக்குன்னா அது வந்து அவர் பிரிட்டன் விசுவாசியா. அதை தவிர இந்தியாவுக்கு அவருக்கு எந்த சம்மந்தமும் இல்லையா. பிரிட்டனில் வந்து படிச்சிருக்காரு. அவர் வந்து வழக்கறிஞராகவும் இருந்திருக்காரு. அப்புறம் பிரிட்டிஷுக்குன்னு சொல்லி சில வேலைகளுமே அவர் பார்த்து கொடுத்துருக்காரு. பிரிட்டிஷோட விசுவாசி அப்படின்ற ஒரே காரணத்தினால வந்து அவரை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அவர் இதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு வந்ததே இல்லையா. இந்திய சுதந்திர போராட்டங்கள் பற்றியோ, இந்திய மக்களோட பிரச்சனைகளை பற்றியோ, இங்கே உள்ள இந்து முஸ்லீம் கலவரங்கள் பற்றியோ எதை பற்றியுமே தெரியாதான். ஆனால் இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கிறதுக்காக வந்து அவரை கூப்பிட்டுருக்காங்களாம். அவர்கிட்ட வந்து அந்த 1931லேருந்து தயாரிக்கப்பட்ட அந்த நில வரைபடங்கள், மேப்பு எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்டாங்களாம். 19ஆம் நூற்றாண்டு அந்த பண்டைய காலத்துலேருந்து எல்லா மேப்பு எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்டாங்களாம். பட் அவர் வந்து எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லி கேட்டாராம். பட் ஆனால் மவுண்ட் பேட்டன் வந்து அது கொடுக்கவே இல்லையா. 4 பிரதிநிதிகள் கொடுக்குறேன், 2 பேர் காங்கிரஸ்லேருந்து இருப்பாங்க, 2 பேர் வந்து முஸ்லீம் லீக்லேருந்து இருப்பாங்க, எல்லாமே சேர்ந்து தான் நம்ம இதை பண்ண போகிறோம் அப்படின்றாங்களாம். ஆனால் அவருக்கு வந்து இதில் இஷ்டமே இல்லையா. எனக்கு வந்து நிறைய காலகட்டங்கள் தேவைன்னு சொல்லி அந்த ரெட்கிளிப் வந்து கேட்டிருக்காரு. இவங்க வந்து கொடுக்கவே இல்லையா. நம்மள்ட்ட வந்து நிறைய காலகட்டங்களில் நீ 5 வாரத்தில் வந்து இந்தியா பாகிஸ்தானை பிரிக்கணும், இந்த வரைபடங்கள்லாம் இது பண்ணி அவர் வந்து ரொம்ப ரொம்ப குழப்பமாயிட்டாராம். இப்போ வனங்கள் எப்படி பிரிக்கிறது, நீர்நிலைகள் எப்படி பிரிக்கிறது, காடுகள் எப்படி பிரிக்கிறது, எது எங்கே சேர்க்கிறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாங்களாம். அது மாதிரி அவருக்கு இவங்க கொடுத்த வரைபடங்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அப்டேட்டடாக இல்லையா, அது ரொம்ப பழசாக தான் இருந்துச்சாம். அந்த வரைபடங்களுக்கும் அவர் பிரிக்கிறப்ப இருந்த இந்தியாவுக்கு வந்து நிறைய வித்தியாசங்கள் இருந்துச்சாம். வேறு வழியே இல்லை, 5 வாரத்தில் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பரபரப்பாக பண்ணாங்களாம். 2 கமிஷன், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பஞ்சாப் கமிஷன், அப்புறம் வந்து அந்த வங்காள கமிஷன், அந்த மாதிரி சொல்லி 2 கமிஷன் அமைச்சு இந்த 4 பிரதிநிதிகள், அப்புறம் மவுண்ட் பேட்டன் அவர் தலைமையில் அந்த ரெட்கிளிப் வந்து இந்த வேலையை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. நிறைய பிரச்சனைகள் வந்து நடந்திருக்கு. ஏன்னா அந்த பிரதிநிதிகள் அந்த 4 பேத்துக்குள்ளேயே வந்து நிறைய பிரச்சனைகளுமே வந்திருக்கு. அதே மாதிரி இந்த ரெட்கிளிப் இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிக்க வந்தார்ல, இவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து கேட்டிருக்காரு. குல்தீப் நய்யார் அப்படின்ற ஒரு பத்திரிகையாளர் வந்து அவரை பேட்டி எடுத்திருக்காரு. அதுக்கு வந்து அந்த ரெட்கிளிப் என்ன சொன்னார்னா, நான் வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான காலகட்டங்கள் தான் கொடுக்கப்பட்டுச்சு. 5 வாரத்தில் வந்து என்னால் எப்படி இந்தியாவும் பாகிஸ்தானையும் பிரிக்க முடியும்? நான் நிறையா கேட்டேன், டைம் கேட்டேன். ஆனால் இந்த மவுண்ட் பேட்டனும் அந்த உள்ள பிரதிநிதிகளும் வந்து எனக்கு டைம் வந்து கொடுக்கல, 5 வாரத்துக்குள்ளே முடிக்கணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க வந்து ஜூன் மாதத்தில் வந்து பிரிக்கணும்னாங்க. நான் என்ன சொன்னேன்னா, ஜூன் மாதத்தில் வந்து இந்தியாவில் வந்து ரொம்ப ரொம்ப வெயிலாக இருக்கும். ஸோ அவர் வந்து ஒரு டூரில் வந்து இருந்திருக்காரு. ஸோ அவர் அங்கேருந்து இங்கே கூப்பிட்ருக்காங்க. அவர் வந்து ஒரு குளிர் பிரதேசத்தில் வந்து டூரில் வந்து இருந்தாராம். அவர் உடனே அங்கேருந்து இங்கே ஜூன் மாதத்தில் வந்து வாங்க, நீங்கள் இந்தியா பாகிஸ்தானை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டப்ப அவர் வந்து நான் ஜூலை மாதம் வரேன், நிறைய இல்லை நீங்கள் ஜூன் மாதத்துலேயே வந்தாகணும்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுலேயே வந்து அவருக்கு நிறையா மன உளைச்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லி இந்த குல்தீப் நய்யார் அப்படின்ற ஒரு பத்திரிகையாளர் வந்து அந்த இந்தியாவை பாகிஸ்தானை பிரித்த ரெட்கிளிப்டை வந்து பேட்டி எடுத்திருக்காரு. அந்த குல்தீப் நய்யார் வந்து சொல்லியிருக்காரு, அவர் அங்கேருந்து இங்கே வரும்போதே வந்து நிறைய மன உளைச்சலில் வந்து இருந்தார் அப்படின்றாங்க. ஏன்னா அவர் வந்து ஜூலைன்னு சொல்லியிருக்காரு, இவங்க ஜூன்னு சொல்லியிருக்காங்க. அவர் நிறைய டைம் கேட்டிருக்காரு, இவர் வந்து 5 மாதத்துக்குள்ளே பிரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 40,000 ரூபா வந்து சம்பளம் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு மாதத்துக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த மவுண்ட் பேட்டன் அப்புறம் அந்த 4 பிரதிநிதிகள், 2 காங்கிரஸில் உள்ளவங்க, 2 பேர் வந்து Muslim League பிரதிநிதிகள், அப்புறம் அந்த மவுண்ட் பேட்டன் பிரபு, இந்த ரெட்கிளிப், அப்புறம் ஜின்னா. ஸோ இந்த மாதிரி தலைமையில் வந்து கமிஷன்லாம் வச்சு இது வந்து பிரிக்கப்படுறாங்க. இந்த பிரிக்கிறப்போ வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துச்சுன்னு சொல்கிறதே நம்ம முதல் பகுதியில் பார்த்தோம். ஸோ ஏன்னா இதில் வந்து இந்த Muslim League பிரதிநிதியில் வந்து ஒருத்தர் வந்து சொல்கிறாருன்னா, டார்ஜிலிங்கை வந்து நீங்கள் பாகிஸ்தான் கூட சேர்த்துருங்க, ஏன்னா நான் மாதம் மாதம் இல்லாட்டி வருஷம் வருஷம் வந்து டார்ஜிலிங்க்கு வந்து என்னோடய குடும்பத்தோடு நான் ட்ரிப்பு போவேன். நீங்கள் வந்து அந்த டார்ஜிலிங்கை இந்தியாவோட சேர்த்துட்டீங்கன்னா என்னால் வந்து இந்தியாவுக்கெல்லாம் போயிட்டு வர முடியாது, அதனால் என்னை டார்ஜிலிங்கை வந்து பாகிஸ்தான் கூட சேர்த்துருங்கன்னு சொல்லிட்டு அந்த Muslim League பிரதிநிதி வந்து அந்த மாதிரி ஒன்று சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து ரெட்கிளிப் வந்து ரொம்ப ரொம்ப கோவப்பட்டார், அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த 4 பேர்த்தில் வந்து ஒருத்தர் இவருமே வந்து வக்கீல், 4 பேர்த்தில் வந்து ஒரு வக்கீல் இருந்திருக்காரு. ஸோ இவர் வந்து அவர்கிட்ட கொஞ்சம் க்ளோஸாக பேசினோடனே வந்து Muslim League பிரதிநிதிகள் என்ன சொன்னாங்களாம் வந்து ரெட்க்ளிஃப் வந்து இந்தியாவில் உள்ள கம்யூனிஸ்ட் ஆளுங்க, அந்த காங்கிரஸ் ஆளுங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. ஸோ நல்ல நல்ல ஊரெலாம் வந்து இந்தியா கூட சேர்க்கறதுக்காக அவர் வந்து பிளான் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அங்கமே நிறையா கம்ப்ளைண்ட் பண்ணாங்களாம். இந்த மாதிரி இந்தியா பிரிக்கிறப்ப ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்து வந்திருக்கு. இதெல்லாம் வரும்னு சொல்லி மவுண்ட் பேட்டன் அவருக்கு வந்து தெரியுமா, பட் இருந்தாலும் இதை நம்ம முடிவு எடுக்கலாம்னு சொல்லி எடுத்தாராம். அந்த எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து உருவாயிருக்கு. ஸோ அதை தான் வந்து நம்ம இந்த ஒரு சாப்டரில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த அதில் வந்து சின்ன சின்ன விஷயத்தை நான் படிச்சிட்றேன், அதுக்கப்புறம் உள்ளதை வந்து உங்களுக்கு சின்னதாகவே சொல்கிறேன். குஸ்தான்பூரில் முஸ்லிம்கள் அதிகம் வசித்த போதும் நகரின் முக்கிய வணிகர்களாகவும் பொருளாதார வளமையோடு இருந்ததும் சீக்கியர்களே. ஆகவே அவர்கள் குஸ்தான்பூரை பாகிஸ்தானோடு இணைக்கக்கூடாது என்றார்கள். லாகூரில் முஸ்லிம்கள் அதிகமாக இருந்தாலும் வங்கி, தொழிற்சாலைகள், நிறுவனங்கள் மற்றும் இன்சூரன்ஸ் நிறுவனங்களை நடத்தியவர்கள் இந்துக்களே. ஆகவே அதை எப்படி பாகிஸ்தானுக்கு விட்டுக் கொடுப்பதென்று பிரச்சனை ஏற்பட்டது. இன்னொரு பக்கம் காஷ்மீரை பிரிக்கும் போது தரை வழியாக காஷ்மீருக்குள் நுழையும் வழி இந்தியாவுக்கு தர வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இன்னொரு பக்கம் நீர்ப்பாசனத்துக்காக அமைக்கப்பட்ட கால்வாய்களை எப்படி பகிர்ந்து கொள்வது, தபால், தந்தி மற்றும் ரயில்வே அலுவலகங்கள் மற்றும் நிர்வாகத்தை எப்படி பிரிப்பது என்ற சர்ச்சைகளுக்கும் பஞ்சமில்லை. லாகூர், கல்கத்தா என்ற இரண்டு கமிஷன்களிலும் மாறி மாறி பயணம் செய்து கொண்டே இருந்தார் ரெட்க்ளிப். இதுவரை நிர்வாக வசதி கருதி அமைக்கப்பட்ட எல்லைகளை அப்படியே வைத்துக்கொண்டு இந்தியாவை பிரிப்பது எளிதாக இருக்கும் என்று கருதினார் ரெட்க்ளிஃப். பாகிஸ்தானுக்கு லாகூரும் இந்தியாவுக்கு கல்கத்தாவும் என்று ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பெரிய நகரம் இருக்கட்டும் என்று ரெட்க்ளிஃப் முடிவு செய்தார். பஞ்சாபுக்கு தேவையான நீரை தரும் காஷ்மீர் நதிகளை எப்படி பிரிப்பது என்பதில் கவனமாக இருந்தார். இந்தியாவில் சேருவதா இல்லையா, பாகிஸ்தானில் சேருவதா என்ற முடிவை இந்திய மன்னர்கள் எவரும் வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. மவுண்ட்பேட்டனை நேரு தூண்டிவிட்டு தங்களுக்கு சாதகமான பகுதிகளை இந்தியாவோடு இணைக்க திட்டமிடுகிறார் என்ற குற்றச்சாட்டும் எழுந்ததுன்னு சொல்லிட்டு அப்போ நிறைய பிரச்சனைகளும் வந்திருக்கு. இவங்க வந்து இந்தியா பாகிஸ்தானை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா வந்து முஸ்லீம்கள் அதிகமாக வாழ்கிறவங்களை வந்து பாகிஸ்தானாவும், முஸ்லீம்கள் வந்து இல்லாமல் இருக்கவங்களை வந்து இந்துக்களாக இருக்கவங்களை வந்து இந்தியாவும் பிரிக்கலாம், அந்த மாதிரி ஒரு பண்ணாங்களாம். அதாவது பிரிக்கும் போதே வந்து இந்த அடிப்படையில் தான் பிரிச்சிருக்காங்களாம். முஸ்லீம் அதிகமாக வாழ்கிறவங்களை வந்து பாகிஸ்தானாகவும் மீதி உள்ளவங்களை வந்து இந்தியாவும் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் பிளான் போட்டிருக்காங்க. அதுமாதிரி கல்கத்தாவுக்கும் அந்த லாகூருக்குமே பிரச்சனை வந்திருக்கு. ஸோ லாகூரை வந்து பாகிஸ்தானுக்கும் கல்கத்தா வந்து இந்தியாவுக்கும் கொடுத்துருக்காங்க, பெரிய பெரிய நகரங்கள்னு. இப்படி பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொண்டே இருந்தன. ஒரு பக்கம் நேருவும் பட்டேலும் பிரிவினை குறித்த ஆலோசனையை ரெட்க்ளிப்போடு நடத்தினர். மறுபக்கம் பாகிஸ்தானுக்கு உரியதை தாருங்கள் என்ற கோரிக்கையோடு ரெட்க்ளிப்பை மிரட்டி கொண்டிருந்தார் ஜின்னா. தனக்கு கிடைத்த வரைபடங்களையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் வைத்துக்கொண்டு இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிக்கும் எல்லைக்கோட்டை வரைந்து முடித்தார் ரெட்க்ளிப். இந்த எல்லைக்கோடு சரியாக இல்லையோ என்ற எண்ணம் ரெட்க்ளிப்புக்கு ஏற்பட்டது. அது குறித்து ஆலோசனை செய்ய மவுண்ட்பேட்டனை சந்தித்தார். எது சரி என்பதை அவர்களிடமே விட்டுவிடுவோம். சுதந்திர தினம் வரை இந்திய பிரிவினையின் வரைபடங்கள் அறிவிப்பு எதுவும் வெளியே வர வேண்டாம் என்று மவுண்ட்பேட்டன் கேட்டுக்கொண்டார். ஆகவே ஆகஸ்ட் 13ஆம் தேதி தனது பணியை பூர்த்தி செய்துவிட்ட போதும் ரெட்க்ளிஃப் அதை வெளியிடவே இல்லை. யார் எந்த பக்கம் பிரிந்து போகப் போகிறார்கள் என்று தெரியாத சூழலில்தான் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் அறிவிக்கப்பட்டது. இந்திய கொடியோடு சுதந்திர தினம் கொண்டாடிய ஊர் மறுநாளே பாகிஸ்தானுக்கு பிரிந்து போனது. பாகிஸ்தான் என நினைத்து களியாட்டம் ஆடிய மக்கள் மறுநாள் இந்தியாவில் பகுதியாகி போனார்கள். தாங்கள் எந்த நாட்டில் வசிக்கிறோம் என்று தெரியாமல் சுதந்திர தினத்தை மக்கள் கொண்டாடிய அவலம் இந்தியாவில் நடந்தேறியதுன்னு சொல்லிட்டு, ஸோ யார் யாரெல்லாம் வந்து இதெல்லாம் பாகிஸ்தான் நினச்சவங்களாம் அவங்களாம் வந்து இந்தியாவுக்கு வந்துட்டாங்க அடுத்த வாட்டி அடுத்த நாளே. அப்புறம் வந்து இந்தியாவில் உள்ளவங்களாம் வந்து இது பாகிஸ்தான் இல்லைன்னு சொன்னவங்களாம் வந்து அது பாகிஸ்தானாக சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கு. அதாவது சுதந்திர தினம் சொல்லி சுதந்திரம் கொண்டாடி தான் எந்த நாட்டில் இருக்க போகிறோன்னு சொல்லி தெரியாமையே வந்து கொண்டாடின ஒரு நாடு வந்து இந்தியா தான் அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அவர் ஜூன்லேருந்து ஆரம்பித்து அந்த சுதந்திரம் ஆகஸ்ட் 15க்கு 3 நாளைக்கு முன்னாடியே முடிச்சிட்டாராம். பட் அந்த டயத்தில் சொல்லாமல் சுதந்திரம் கிடைச்ச அந்த நாளோ இல்லை அடுத்த நாளோ தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் தான் நிறைய குளறுபடிகள் வந்து நடந்திருக்கு. ஆகஸ்ட் 16ஆம் தேதி தான் வந்து இந்த வரைபடத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ தான் வந்து நிறைய பேர் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதையுமே வந்து இங்கே சொல்கிறாங்க. ஆகஸ்ட் 16ஆம் தேதி மாலை 5 மணிக்கு பிரிவினையின் வரைபடம் காங்கிரஸ் மற்றும் Muslim League தலைவர்களுக்கு அளிக்கப்பட்டது. மறுநாள் மக்களுக்கும் விநியோகம் செய்யப்பட்டது. அதோடு மக்கள் உடனே ஊரை காலி செய்து இடப்பெயர்ச்சி செய்ய வேண்டும் என்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. தங்களுக்கு உரிய உரிமம் கிடைக்கவில்லை என்று கூக்குரல் இரண்டு பக்கமும் எழுந்தது. மவுண்ட்பேட்டன் அந்த குரல்களுக்கு செவிசாய்க்கவே இல்லை. மாறாக கலவரம் ஏற்படக்கூடும் என்று நினைத்து லாகூரிலும் கல்கத்தாவிலும் 50,000 பேர் கொண்ட பாதுகாப்பு படை நிறுத்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கட்டும் வந்து எங்களுக்கு சரியான உரிமை கொடுக்கல, அந்த பக்கட்டும் வந்து சரியான உரிமை கொடுக்கலன்னு சொல்லி ரெண்டு பேருமே பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய கலவரங்கள் நடந்திருக்கு. ஸோ அதனால் வந்து கிட்டத்தட்ட பாகிஸ்தான்லையும் அந்த லாகூர்லையும் கல்கத்தாலையும் வந்து 50,000 பேர் வந்து பாதுகாப்பு படை நிறுத்திருக்காங்க. பட் அவங்களால வந்து பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து கட்டுப்படுத்தவே முடியலையாம். 10 லட்சம் பேருக்கு மேலான மக்கள் அகதிகள் போல நடந்தும் பேருந்துகள் மற்றும் ரயில் ஆகியவற்றில் ஏறி பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கும் இங்கிருந்து பாகிஸ்தானுக்கும் சென்று கொண்டிருந்தனன்னு சொல்லிட்டு 10 லட்சம் பேர்கிட்ட மாறிக்கிட்டே இருந்திருக்காங்க. எது எதெல்லாம் கிடைக்குதோ நடந்து போயிருக்காங்க, பேருந்தில் போயிருக்காங்க, ட்ரெயினில் போயிருக்காங்க. அந்த ட்ரெயின் இமேஜ் வந்து இன்னுமே பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கும். அந்த ஒரு 2-3 நாளில் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்திருக்கு. அகதி முகாம் போல வழி முழுவதும் மக்கள் தங்கியிருந்தனர். குடிநீரும் உணவும் கிடைக்காமல் தவித்தனர். காலரா நோய் பரவியது. வழிப்பறி, வன்முறை என்று அடக்க முடியாத பெருங்கலவரம் வெடித்தது. 72 மணி நேரத்தில் 4000 பேர் கொல்லப்பட்டனர். 10,000 பேர் பலத்த காயமடைந்தனர். பிரிவினை ஏற்பட போகிறது என்று தெரிந்தே உடனேயே பல தொழில் அதிபர்கள் பாகிஸ்தானிலிருந்து தங்களது முதலீடுகளை இந்தியாவுக்கு மாற்றிவிட்டனர். அந்த நேரத்தில் பஞ்சாப் மற்றும் சிந்து பகுதியில் இருந்து தலைநகர் டெல்லியில் உள்ள வங்கிகளுக்கு மாற்றப்பட்ட பணம் 250 கோடிக்கு மேல் இருக்கும் என்கிறார்கள். பணம் படைத்தவர்கள் இந்த பிரிவினையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டனன்னு சொல்லிட்டு யார் யாருக்கெல்லாம் பணம் இருந்துச்சா வந்து அங்கேருந்து இங்கே மாற்றிட்டாங்களா, இங்கேருந்து போகிறவங்க இங்கேருந்து அங்கே மாற்றிட்டாங்களாம். பணம் இருக்கவங்கள்ட்ட வந்து எந்த பிரச்சனையுமே இந்த பிரிவினை வந்து உண்டாகலையா. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை. பணம் இல்லாதவங்க தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப அடி வாங்கினாங்க, செத்து போனாங்க, கற்பழிக்கப்பட்டாங்கன்றதையுமே இங்கே சொல்கிறாங்க.
அதேமாதிரி வந்து கிட்டத்தட்ட எத்தனை மக்கள் வந்து கற்பழிக்கப்பட்டாங்க, அதனால வந்து அடுத்த ஒரு 2-3 மாதத்துலேயே வந்து ஏகப்பட்ட பேர் வந்து கருக்கலைப்பு பண்ணாங்கன்றதையுமே இங்கே வந்து பதிவு பண்ணுறாங்க. பிரிவினையின் அதிகம் பாதிக்கப்பட்டது சாதாரண மக்கள் தான். அதிலும் சீக்கியர்களே அதிகம் பாதிக்கப்பட்டனர். அவர்கள் தங்களது பூர்வீக நிலங்களை இழந்து அகதிகளாக வெளியேறினர். வீடு, சொத்து, கடைகள் அனைத்தையும் அப்படியே விட்டுவிட்டு அவர்கள் துரத்தப்பட்டனர். பல இடங்களில் மக்கள் திரண்டு வணிக வளாகங்களை கொள்ளையடித்தனர். பல வீடுகள் ஆக்கிரமிக்கப்பட்டு அங்கிருந்த சீக்கியர்களை துரத்தினர். இந்திய பிரிவினையின் போது கற்பழிக்கப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை 50,000க்கு மேல் இருக்கும் என்கிறது ஒரு புள்ளி விவரம். கற்பழிக்கப்பட்ட பெண்களின் பலர் அடுத்த 2 மாதங்களில் கர்ப்பிணிகளாக ஆனார்கள். அவர்களுக்கு ஒரே நாளில் ஒட்டுமொத்தமாக கருக்கலைப்பு செய்யப்பட்டது. இந்திய அரசு தங்கள் பகுதியிலிருந்து 33,000 பெண்கள் கடத்தப்பட்டும் கற்பழிக்கப்பட்டும் கொடுமைக்கு ஆளானார்கள் என்றது. பாகிஸ்தானோ தங்களது பகுதியிலிருந்து 51,000 பெண்கள் கடத்தப்பட்டு கற்பழிக்கப்பட்டு இருக்கின்றனர் என்றது. இரண்டு புள்ளி விவரங்களும் காட்டும் பொது உண்மை கலவரத்தை காரணமாக கொண்டு பெண்கள் அதிகமாக வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கப்பட்டனர் என்பதே. கூடுதலாக பெண்களின் மார்பில் சூட்டுக்கோலால் இந்து அல்லது முஸ்லீம் அடையாள குறி போடப்பட்டதும் நடந்ததுன்னு சொல்லிட்டு பெண்களோட மார்பகங்களை வந்து நீங்கள் இந்துவா முஸ்லீமான்னு சொல்லி அந்த சூடு வச்சு ஒரு குறிமாய் போட்டாங்களாம். அதுவுமே வந்து நிறையா நடந்துச்சு. இந்த கலவரத்தை வந்து ஏகப்பட்ட பேர் வந்து அவங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணி நிறைய கொள்ளடிச்சாங்க, நிறைய பேர் வந்து கற்பழிக்கப்பட்டாங்க. அதனால் 30-40,000 பெண்கள் வந்து கருக்கலைப்பு வந்து ஒரே நாளில் செஞ்சுக்கிட்டாங்கன்றதுமே இங்கே வரலாறு ரொம்ப ரொம்ப சோகமாக வந்து சொல்கிறாங்க. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைன்றது நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக நடக்கல, அதுக்கு பின்னாடி இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறதையுமே சொல்கிறாங்க. இங்கே இந்திய வரலாற்றில் 2 நாட்கள் என்று அழைக்கப்படும் பிரிவினை காரணமாக இறந்து போனவர்களின் எண்ணிக்கை 2 லட்சத்துக்கு மேல் இருக்கும் என்கின்றனர். இறந்த உடல்களை அப்புறப்படுத்தக்கூட ஆட்கள் இல்லை. சாலை ஓரங்களில் சடலங்கள் எரியப்பட்டன. அவற்றை நாய்கள் கடித்து இழுத்து செல்லும் காட்சி சர்வ சாதாரணமாக காணப்பட்டது. 7,22,66,000 முஸ்லிம்கள் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கும் 7,25,00,000 சீக்கியர் மற்றும் இந்துக்கள் பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கும் இடம் மாறினர் என்று 1951ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பு கூறுகிறது. இதில் தலைநகரான டெல்லிக்குத்தான் அதிகபட்சமாக 10 லட்சம் அகதிகள் வந்து சேர்ந்தார்கள். இவையெல்லாம் நடக்க தொடங்கும் போது ரெட்கிளிப் எங்கே இருந்தாருன்னு சொல்லிட்டு, ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும் தெரியும், இவ்வளோ பிரச்சனைகள் உருவாக்கும் தெரியும். இருந்தாலும் வந்து ரெட்கிளிப்புக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னா மக்கள் வந்து கோவம் மாதிரி ரெட்கிளிப் அந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிச்சார்ல அவரை கொன்றுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் வந்து பிரிட்டனுக்கே வந்து அமுச்சு விட்டுட்டாராம் அந்த மவுண்ட் பேட்டன். ஏன்னா நீங்கள் இருந்தால் கோவம் மேலே கோவப்பட்டு எல்லாம் ஒன்றை கொன்றுவாங்கன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாங்களாம். அதே மாதிரியே அவர் கீழே ஒரு பதவி வந்து வகித்திருக்காரு அந்த ரெட்கிளிப்புக்கு கீழே. அவரையும் அவர் குடும்பத்தையும் வந்து கொன்றிருக்காங்க இந்த கலவரத்தில். ஸோ ரெட்கிளிப்புக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மவுண்ட் பேட்டன் வந்து அவர் முன்னாடியே வந்து அவரோட ஊருக்கு வந்து அமுச்சு விட்டதையுமே வந்து இங்கே சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அந்த நீர் பங்கீடை வந்து நீங்கள் 2 பேரே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே ஜவஹர்லால் நேரு என்ன சொன்னாரா, சரி ஓகே நாங்களே வந்து பகிர்ந்தளிச்சுக்கிறோம்னு சொல்லி அப்போ உள்ளது வந்து அதுவுமே வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்தியாவும் பாகிஸ்தானும் இணைந்து அதன் நீர் பங்கீட்டை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று ரெட்கிளிப் தன் பங்குக்கு ஒரு கிடுக்கு பிடி போட்டுவிட்டு சென்றார். அதன்படி இந்தியாவில் ஓடும் நதியிலிருந்து பாகிஸ்தான் நீர்ப்பாசனத்துக்காக தேவையான தண்ணீரை கால்வாயில் திறந்துவிட வேண்டும், அதை 2 நாடுகளும் சேர்ந்து பராமரிக்க வேண்டும் என்று ரெட்கிளிப் குறிப்பிட்டிருந்தார். இந்த முடிவை 2 நாடுகளும் ஏற்றுக்கொள்ள மறுத்ததோடு நீதி கேட்டு உலக நீதிமன்றத்துக்கு போக முடிவு செய்தது. நேரு அதை எதிர்த்து விட்டுக் கொடுப்பதன் வழியாக இருவருமே இதை தீர்த்து கொள்ளலாம் என்று முடிவை அறிவித்தார். அதோடு காங்கிரஸ் தலைவர்களின் எதிர்ப்பையும் மீறி நீர் பங்கீட்டை இந்தியா முறையாக தந்து உதவும் என்று நேரு அறிவித்து அதன்படியே பாகிஸ்தானுக்கு தண்ணீர் வழங்கினார். ஆட்சி அதிகாரம் என்று இரண்டை மட்டுமே நினைத்து கொண்டிருந்த இரண்டு தேச தலைவர்களும் இடம்பெயர்ந்து போன லட்சக்கணக்கான மக்களை பற்றியோ அவர்கள் வாழ்விடத்தை பறிகொடுத்த துக்கத்தை பற்றியோ கவலையின்றி புதிய மந்திரி சபையை நியமித்து அரசாள தொடங்கினர். இந்தியா ஒருபடி மேலே போய் அதே மவுண்ட்பேட்டனை மீண்டும் வைஸ்ராயாக நியமித்து தங்களின் பெருந்தன்மையை காட்டிக் கொண்டதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் இவர் தான் வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கே வந்து முத முத ஆரம்ப புள்ளியாக இருந்திருக்காரு. அவரே மறுபடியும் வந்து வைஸ்ராயாக நியமிச்சிருக்காங்க. அதுமாதிரி இந்த கவர்னர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்தியா வந்து தன்னோட சப்போர்ட் வந்து இந்த மாதிரி காட்டுச்சு அப்படின்றாங்க. உலகில் வேறு எந்த நாட்டிலும் இதுபோல் அந்நியர். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இந்த பிரிவினையை வந்து எப்படி இருந்துச்சு, எப்படி கொடூரமாக இருந்துச்சுன்னு சொல்லி இந்த பகுதியை முடிக்கிறாங்க. ஸோ நானுமே முடிச்சுக்கிறேன். இதை பற்றி மேலும் வாசிக்கணும்னா வந்து இன்னும் 2 புத்தகங்கள் கொடுக்குறாங்க. நான் அதையுமே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். இதையும் தாண்டி நீங்கள் அந்த புத்தகங்கள் படிங்க, உங்களுக்கு நிறைய வரலாறுகள் தெரிய வரும். ஒரு சில வரலாறுகள்லாம் தெரிஞ்சால் தான் வந்து இப்போ உள்ள பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுமாதிரி இந்த வரலாறுகள்லாம் நீங்களும் முடிஞ்ச அளவு தெரிஞ்சுக்கோங்க, அடுத்தவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. உலகில் வேறு எந்த நாட்டிலும் இதுபோல் அந்நியர் ஒருவர் ஒரு கமிஷன் தலைவராக வந்து 5 வாரங்களுக்குள் ஒரு நாட்டை துண்டு போட்டது நடந்ததே இல்லை. பிரிவினையின் வடு இன்றும் இந்தியாவில் ஆழமாக உள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஒரு உலகத்திலே வந்து 5 வாரத்தில் வந்து ஒருத்தர் வந்து அது அடுத்த நாட்டிலேருந்து வந்து இந்த 2 நாட்டை பிரித்து எங்கேயுமே நடந்ததில்லை. பட் இங்கே நடந்திருக்கு, அதுவும் 5 வாரத்தில் நடந்திருக்கு. அதுமாதிரி முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நடக்கிற இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து இதுதான் ஆரம்ப புள்ளின்றாங்க. இப்போ இந்தியா பாகிஸ்தானாலே ஒரு ஆப்போசிட்டாக பார்க்கறதுக்கு காரணமே வந்து இந்த பிரிவினை தான் முதல் முதல் காரணம் அப்படின்றதையுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. பிரிவினையின் வடு இன்றும் இந்தியாவில் ஆழமாக உள்ளது. காணாமல் போன குடும்பங்களை தேடும் பணி இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பிரிவினையின் கசப்பு தான் இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்துக்கு அடிநாதமான காரணமாக அமைந்தது. இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கிய பிரிட்டிஷ் பிரிவினை என்ற பெயரில் என்றும் தீராத வடுவை இந்தியாவுக்கு ஏற்படுத்திவிட்டு சென்று இருக்கிறது. காஷ்மீர் பிரச்சனை தொடங்கி இந்திய எல்லை பாதுகாப்பு வரை இன்று உள்ள அத்தனை முக்கிய பிரச்சனைகளுக்கும் தொடக்க புள்ளி இதுவேன்னு சொல்லிட்டு இப்போ உள்ள இந்த காஷ்மீர் பிரச்சனை இந்தியாவுக்கா பாகிஸ்தானான்னு சொல்கிறது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு பெரிய சண்டை வந்து அந்த வார் அந்த பிரச்சனைன்றது எல்லா பிரச்சனைக்குமே வந்து இந்த பிரிவினை தான் வந்து தொடக்க புள்ளி அப்படின்றதையுமே வந்து சொல்கிறாங்க. ஸோ நிறைய வரலாறுகள் நிறைந்த புத்தகம் இது. எனது இந்தியா, SRamakrishnan அவர்கள் வந்து எழுதியது. வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகத்தை படிங்க. நன்றி.